ஏன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறே என்ன? உமா ஏன் முறைக்கா?
இங்க பாரு, பேசாத. நீ எதுக்கு எங்க முன்னாடி இருந்து இருக்கா இப்போ? பாட்டி, உன் மாமியார் கூட உங்க வீட்டுல போயிரு போ.
ஏங்க ஏ இழுவ,
போ, நம்பிக்கை துரோகி.
நான் இப்ப என்ன செஞ்சேன்?
இங்க இரு, என்ன அரை மணிக்கூர் தான் இருக்கு. இந்த இடத்துலதான் மனுத்தாக்கல் நடக்க போகுது. நீ இன்னைக்கு மனுத்தாக்கல் பண்ணவே மாட்டியா? உனக்கு பைசா நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஏக்கா சும்மா இருங்கக்க, கார் கேன்சல் ஆகி போயிடும். என் மாப்பிள்ளை கார் வாங்கி தருவேன்னு சொல்லியிருந்தாருல, அதை அப்புறம் கேன்சல் பண்ணிடுவாங்க. பஞ்சாயத்து தலைவிலாம் எதுக்குக்க, நான் அதுல இருந்தாலும் ஒன்றும் செய்ய போறது கிடையாது.
அதுக்குன்னு
அந்த பார்வதி ஒருக்கா ஆவட்டுக்க.
பார்வதி வேணா நிக்கல, அந்த மங்காத்தான்னு ஒருத்தவ உண்டுல, அனிசுக்க மாமி, அவியதான் நிக்க ஆவலாம்.
ஏன் நம்ம மங்காத்தாக்காவா?
ஆமா, அதனாலதான் ஏதோ கொஞ்சம் மனசு ஆறி போய் இருக்கு. இல்லன்னா கோவமா வந்து உன் மேல.
அப்ப சரி, வயலட்டு மண்டை நிக்கலையோ?
அவிய நிக்கலன்னு தான் கேள்விப்பட்டோம்.
அவ எப்படி விடுவாள வர?
இந்த மங்காத்தா வந்தாலும் பிரச்சனை இல்லை சின்ன பொண்ணு, ஒன்ன மாதிரி உள்ள கேரக்டர் தானே, காமெடி பீஸ் தான். நம்ம ஏதாவது சொன்னாலும் கேட்கம்ல அந்த அக்கா.
ஆமா, அதுனா கொஞ்சம் கோவப்படம் இருந்தாலும் பாவம் நியாயமான ஆளு. இந்த பார்வதி வயலட்டு மண்டை கிட்ட மாட்டுச்சுன்னா ஊரு அவ்வளவுதான்.
அவியதான் நிக்கல, அப்புறம் எதுக்கு நம்ம டென்ஷன் எடுத்துக்கிடணும்?
சரி, அந்த மங்கத்தாக்க வீட்டுக்கு போயிட்டு வருவோமா? அப்போ
இங்க தானே சின்ன பொண்ணு வருவாவா, அப்பா பேசுவோம்.
இப்பவே போய் ஐஸ் வைப்பங்க, நம்ம ஊர்ல போய் சேர்ந்துட்டா அவ்வளோ.
சேர்ந்தாதான் சின்ன பொண்ணு பஞ்சாயத்து தலைவி ஆவதுக்குன்னே சேர்ந்திருக்காவலாம். ஐ வீட்லயே போய் நம்ம வரவேற்றுட்டு வருவோமா சின்ன பொண்ணு? அப்ப நமக்கு நல்லா மவுஸ் இருக்கும் அவிய கிட்ட.
போவோமா?
ஆ சின்ன பொண்ணு,
இல்ல வெத்தல, உங்க மாமியாரை பக்கம் போறோம்.
உங்க மாமியாரை பார்க்க போறோம். எதுக்கு நீ ஓட்டுக்கு நிக்கல? எதிர்த்து எங்க மாமியார் நிக்கும்னு தெரிஞ்சிட்டு உனக்கு.
இல்ல முட்டாள்.
ஸ்லிம் பியூட்டி, இந்த தடவை நான் உனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். போன தடவை நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி உனக்கு ஓட்டு போட்டேன். ஆனா இந்த தடவை எங்க மாமியார் ஓட்டுக்கு நிக்கிறனால எங்க மாமியாருக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். அதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். லே வெத்தல, இந்த தடவை சின்ன பொண்ணு ஓட்டுக்கு நிக்கலையா? என்ன சொல்லியா ஸ்லிம் பியூட்டி?
ஆமால, இந்த தடவை எங்க மாமியார் ஓட்டுக்கு நிக்கப்படாதுன்னு சொல்லிட்டுல.
அப்படியா? இனி பார்வதி எல்லாமே உங்க மாமியாருக்கு தான் சப்போர்ட். அப்புறம் என்ன, உங்க மாமியார் தான் ஜெயிக்கும். யாரு அந்த சிம்ரனா? சிம்ரன் தான் எங்களை எதிர்த்து நிக்குது. நான் நினைச்சேன் அப்ப மூணு பேர் ஓட்டுக்கு நிக்கிறேன்னு நினைச்சேன். நீ, சிம்ரன், அதுக்கப்புறம் எங்க மாமியாரு.
என்னது வயலட்டு மண்டை நிக்காளா?
ஆமா, முதல்ல வயலட்டு மண்டை வந்து எங்க மாமியாரை தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்து. ஆமா, நாங்க அப்படிதான் கேள்விப்பட்டோம். ஓட்டுக்கு நிக்க சொன்னதே வயலட்டு மண்டை தான் எங்க மாமியாரை உனக்கு எதிர்த்து.
இல்ல அப்படியா, உண்மையாவா?
ஆமா.
சரில, உங்க மாமியை நிக்க வச்சுட்டு இப்ப எதுக்கு இந்த மெண்டல நிக்குது? கிறுக்கு கிறுக்கி ஆயிவா இவ. கிறுக்கின்னு தெரிய இருந்தாலும் இப்படி சர்வதேச மெண்டலா இருப்பான்னு நினைக்கலையே.
இல்ல ஸ்லிம் பியூட்டி, இந்த வயலட்டு மண்டைக்கு என் மாமிக்கு இப்ப திருப்பி சண்டை வந்துட்டு. இந்த பார்வதி யாரு கூட தான் சண்டை போடாம இருப்பா. என்ன ஃபுல்லா தூண்டி விட்டு உங்க மாமியார் வீட்ல போய் ரெண்டு பவுன் கேளு, அஞ்சு பவுன் கேளு, பத்து பவுன் கேளுன்னு கேக்குமா? அதை நீங்க மாமியாரே பாத்துட்டாவ. அதான்
சொன்னேன்ல, இவ ஊரா வீட்டுல உள்ள விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைச்சு மூக்க நுழைச்சு மூக்க அறுத்து விட்டா அவனு.
அதான் ஸ்லிம் பியூட்டி, இப்ப ஓட்டுக்கு நிக்கலையா?
நான் நிக்கல. அப்ப இப்போ பைலட் மண்டையும் உங்க மாமியாருமா நிக்காவ.
ஆமா. என்னல சிரிக்கா? எனக்கு இப்பதான் ஹாப்பியா இருக்கு. ஏய் ஸ்லிம் பியூட்டி, எனக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க மாமிக்கு. சிம்ரன் தோத்துறோம்.
நான் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணலாமா? என்ன ஆளை விடுங்க.
சின்ன பொண்ணு நம்ம சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கியா, நம்ம சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கியா, அப்புறம் பார்வதி ஜெயித்துருவா.
எக்க இப்போ பார்வதிக்கு எதிர் டீம்ல நம்ம போய் நின்னுன்னு வச்சிருங்கக்கா, அவள்கிட்ட மல்லு கிட்டக்கே சிறையா இருக்குங்க.
நீ நிக்கல சின்ன பொண்ணு, ஒருத்தர் நிக்காவ, அவளுக்கு நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம். நீ ஸ்லிம் பியூட்டி.
சரி மங்காத்தாக்கா வந்து மனு தாக்கல் பண்ணிட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம்.
நீ சப்போர்ட் பண்ண எனக்கு தெரியும்.
பார்ப்போம்ல.
Jolly jolly.
இல்லாட்டி தீனி பண்டாரம் அப்பா எங்க?
அப்பே அப்பே, அம்மா கூப்பிடு பே.
பாரு, நீ பெய்தான் ஆவுவா.
இங்க பாரு, இங்க பாரு, கிளம்பக்கூடிய நேரத்துல நிக்கேன். பெய்தா உய்யா போக மாட்டேன்னு சொல்லி கோவத்தை உண்டு பண்ணாத. கோவப்படப்படாது, மூஞ்சி சோத்துறப்படாதுன்னு நிக்கேன்.
கையில என்னது பைசா நிறைய இருக்கு,
அது உன் பைசா ஒண்ணும் இல்ல, நான் கூட்டி வச்சேன் என் பைசா.
எதுக்கு?
மண் தாக்கல் பண்ணணும்ல இருக்கா, அதுக்கு பைசா கொடுக்கணும்ல. சும்மாயே பண்ணுவாவ, மெண்டல் மாதிரி பேசுவான்.
சரி, உனக்கு பார்வதி ஹெல்ப் பண்ணுச்சுல, அது வரல, நீ மட்டுமா போறா?
எவ்வளவு பத்தி என்கிட்ட பேசாத.
யாமட்டி
இல்ல இல்ல, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், நான் தனியா தான் போய் நிக்க போறேன்.
ஏன் இந்த பார்வதி தானே உங்ககிட்ட வந்து ஓட்டுக்கு நில்லுங்க ஓட்டுக்கு நில்லுங்க நான் உங்களை சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிச்சு.
எல்லாம் சொன்னாளுவ, இப்ப அவ்வளோ என்ன எதிர்த்து நிக்காளுவ.
உன் நேரம் தான் அப்படியா? இல்லன்னா இப்படி ஒன்ன போட்டு ஆட்டி படைக்குவ. கடவுளே கடவுளே, ஏன் மட்டும் இப்படி இருக்கு உனக்கு நேரம்?
கோவப்பட்டுருவேன் சுடிதாரு, சும்மா இரு.
இப்ப யாரு மொத்தமா மூணு பேர் நிக்கிறீங்களோ? சின்ன பொண்ணு பிள்ளை, நீ, அதுக்கப்புறம் இந்த பார்வதி.
எல்லாருக்கும் பேரம் தெரிஞ்சு வச்சிருக்கானே, பொம்பளைகளுக்கு பேரை நான் கரெக்டா படிச்சு வச்சிருவானே.
இல்லட்டி அந்த பிள்ளையோட ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும்ல.
எப்பே அம்மைய வாழ்த்தி விடுப்பே, அம்மா ஜெயிக்கணும்னு நானும் அம்மையும் போறோம்.
நீ எதுக்கு போறாமக்கா? போகாத.
எப்ப அங்க பப்ஸ் காப்பி எல்லாம் குடுப்பாங்களாம் பே, நான் போறேன்.
பப்ஸ் காப்பி எல்லாம் தருவாங்கன்னு பிள்ளைய ஏமாத்தி கூட்டிட்டு போறா அவளுக்கு. சரி, எங்கேயோ எப்படியோ போறா. உன் வாழ்க்கையில முத முறையாட்டி ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணதுக்காண்டி ஒரு பதவிக்கு போறா. அதுக்காண்டி நான் உன்னை வாழ்த்துறேன் மங்காத்தா. பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நின்னு அதுல நீ ஜெயிக்கணும். அதை என் கண்குளிர நான் பார்த்து சந்தோஷப்படணும் மங்காத்தா. சரியா? உன் புருஷனுக்கு ஆதரவு எப்பவுமே உனக்கு உண்டு. சரியா?
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
அழாதடே.
இல்ல, நான் நினைச்சு கூட பார்க்கல மஞ்சள் சட்டை என் புருஷனே, நான் நினைச்சே பார்க்கல நீ எப்படி சப்போர்ட் பண்ணுவானு.
என்னதோ அந்த ஊர்ல போய் நிக்க போறா, நல்ல காரியம் தானே பண்ண போறா. அதனாலதான் நான் சந்தோஷமான வழி அனுப்பி விடியேன். நானும் உன் கூட வாரேன்.
Thank you. உன் வாடுகளி மூலையும் கூப்பிடு, அவளுக்கு அந்த ஊர்ல ஓட்டு உண்டுல.
அவ இன்னைக்கு நான் வரல, அம்மையை கூட்டிட்டு போங்கப்பா, ஓட்டு போட அன்னைக்கு மொத ஓட்டு நான் தான் அம்மைக்கு போடுவேன்னு சொல்லியிருக்கா.
ஆ சரி சரி, அந்த ஊர்ல எனக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுது. ஆனா அந்த ஆள் யாருன்னு இப்ப நான் சொல்ல மாட்டேன், அங்க வந்து நீ பாரு, உனக்கு சர்ப்ரைஸ்.
அப்படியா? பாப்போம். போமா, அப்ப கிளம்போமா?
ஆமா, கார்ல போமா.
கார்ல தான் கூட்டிட்டு போவேன். என் பொண்டாட்டி வருங்கால பஞ்சாயத்து தலைவி, பின்ன எதுல கூட்டிட்டு போவேன்?
போமா.
போமா.
ஆ போ.
ஒரு நிமிஷம் மக்களே, அதை எடுத்துட்டு வா.
எப்ப ஒரு நிமிஷம்.
இருந்துக்கமா.
எப்ப என்னங்க?
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையாக்கா?
அம்மி அழகா இருக்குமே.
மங்காத்தா, நீ ஜெயிக்கிற வரைக்கும் இந்த கிரீட்டத்தோட தான் சுத்தணும், சரியா?
போவாம.
மங்கு, போற வழியில கோயிலுக்கு போயிட்டு போமா எப்படி?
கோயிலை பத்தி நீ பேசாத, கோயிலை பத்தி நீ பேசி செய்யாத. லாஸ்ட் வரைக்கும் நீ கோயிலுக்கு அர்ச்சனைக்கு கூட்டிட்டே போகல.
இப்ப போயிட்டு போக மாட்டி?
எதுக்கு அங்க மனுத்தகல் எல்லாம் முடிச்சுக்கிட்டு எல்லாரும் போறதுக்கா? இங்க இரு, நீ வேற ஏதோ பிளான் போடியோ.
இல்லடே, நேரம் மனிதர்கள் நடக்கூடிய இடத்துக்கே கூட்டிட்டு போறேன்.
ம்.
புறாமா புறா. அத்தை நீங்களா? ஆமா, எதிர்பார்க்கலையோ நான் வருவேன்னு? சத்தியமா எதிர்பார்க்கல. நல்லா இருக்கியாமா? அத்தை இவரு வீட்டுல தான் இருக்காரு அத்தை. ஏய் நல்லதா போச்சு, என் பிள்ளைட்டையும் பேசணும். என் பிள்ளைய கூப்பிடு. ஐயோ அத்தை, அவர் ஆல்ரெடி உங்க மேல கோவத்துல இருக்காரு அத்தை, நீங்க போங்க, நான் அப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன். என் பிள்ளைய என்கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம இப்ப உங்க பெர்மிஷனோட தான் என் பிள்ளைகிட்ட நான் பேசணுமா? அத்தை அப்படி இல்ல, என் பிள்ளைய கூப்பிடு. புறா புறா, தேவையில்லாத ஆள் யாரோ நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க போல இருக்கு. இங்க ஒருக்கா வாங்க. இந்த கருவாயன் ஜீவா வேற வரமாட்டேன்ட்டானே, பயமா எல்லாருக்கும் இந்த மைவா பையன்ட்ட பேசுறதுக்கு உதறிடுவானே. இவளை யார் வீட்டுக்குள்ள விட்டது? எங்க அவியல வந்திருக்காவ, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, சத்தம் போடாதீங்க சத்தம் போடாதீங்களா? சீ, இவனுக்கு எங்க இருந்து சொன்னா வந்து நமக்கு காரியம் வேணும், அழுதாது சமாளிப்போம். எனக்கு எவள்கிட்ட பேச விருப்பம் எல்லாம் வெளியே போக சொல்லு. அத்தை மவனே, ஏம்மா இவ மவனே, எத்தனை மாசம் கழிச்சு உடனே நான் பார்க்க என் மவனே, என் செல்ல மவனே. எங்க பாவம் அழியாவ அழியாவ நீ ஆளு. ஏன் இப்படி கோவப்படுறது? வீடு தேடி வந்திருக்காவ, விரட்டவ முடியும்? என் பேர பிள்ளை எங்க? என் பேர பிள்ளை பேர பிள்ளையா? அப்படி யார் இங்க இருக்கா? நானே ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், என் பிள்ளை உனக்கு பேர பிள்ளையா? அப்படி பேசாதல. இங்க பாரு, என் பிள்ளை கிட்ட நீ உரிமை கொண்டாடிட்டு வராத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அத்தாவே நல்ல கோவத்துல இருக்காவ, நீங்க போங்க அத்தை, நான் பிறகு உங்களுக்கு ஃபோன் பண்ணி. என் பிள்ளைகிட்ட பேசுறத பத்தி நீ எதுக்கு இடையில வந்து பேசிட்டு இருக்கா? தள்ளி போ. என் பொண்டாட்டிட்ட எது தெரிஞ்சு பேசுறியா நீ? லேய் பேரு இங்க எதுக்கு வந்தா? கடவுளே, எனக்கு ஆபீஸ் வேற போகணும். உன் மூஞ்ச பார்த்துட்டு போனா அங்க எனக்கு டென்ஷனா தானே இருக்கும். நீங்க கோவப்படாதீங்க. அந்த வீட்ல இருந்து என் தம்பியே எங்க அப்பாவை மட்டும் தான் எனக்கு உண்டு. என் தங்கச்சி கூட என்கிட்ட பேசல, அதனால அவளும் எனக்கு கிடையாதுன்னு இருக்கு. இவெல்லாம் மொத்தத்துல இந்த லிஸ்ட்லயே கிடையாது. எதுக்காக இங்க வந்திருக்கான்னு தெரியல. ச்சே. நான் என் பிள்ளைய மருமகன் ஓடி வந்தேன். நான் வீட்டை பேசி பார்க்க இப்ப கோவத்துல இருக்கவ, நீங்க கிளம்புங்க. நான் வேற ஒண்ணு இல்ல, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஓட்டுக்கு நிக்கேன். ஓட்டு போடுறதுக்கு நீ மைவாய் மருவியலா? குடும்பத்தையே சல்லி சல்லியா பிரிச்சவா நீ ஊரை என்ன லட்சத்துல வைப்பா? உன்னால யாரை நிக்க வைக்கிறது? நான் பாரு அந்த ஊர் தலைவர்கிட்ட பேசிட்டு இவளெல்லாம் எவன் இந்த பஞ்சாயத்து தலைவியை நிக்க வைக்கான்னு பார்க்கணும்ல. லேய் கருவாபையில, லேய் என்ன நடிச்சிடடாக்கா? ஏதோ பெத்த பிள்ளையாச்சே, ஏதோ இப்ப ஏங்கிரப்படாதுன்னு ஓடி வந்தேன். சீ, நீ ஓட்டு போடுறத நான் ஜெயிப்பேனால. இந்த ஊரே எனக்கு காலையில கீழே கிடக்கல.
போல கருவாயா, நீ நான் ஓட்டே போடண்டாம்ல. அத்தை பாட்டி மாப்பிள்ளை என்ன புத்திமதியை சொல்லி எடுத்து திருத்தணும். அவளும் அவங்க கூட இருந்து சிங்கி அடிச்சிடாக்கா. நீங்கள வேண்டாம், உங்க ஓட்ட வேண்டாம், போங்கடா. நான் ஜெயிப்பேன். புள்ளி குட்டி கணக்கா ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், எனக்கு அது போதாதா? என்னங்க இப்படி சண்டை போட்டுட்டே இருக்கிறீ? இப்படி சண்டை போட்டுட்டே இருந்தா என்னைக்குதான் நம்ம சேருவோம்? உனக்கு அவ கூட போய் சேரணும்னா சேர்ந்துக்க, நான் வரவே மாட்டேன். நான் இந்த வீட்லயே இருந்துக்கிடுவேன். காலையில டென்ஷன் அவ போயிட்டு அவ டென்ஷன் ஆகாதீங்க.
என்னம்மா சின்ன பொண்ணு, மனுத்தாக்கல் பண்ணதுக்கு ஆளுகளுக்கு முன்னாடியே வந்து இருந்தாச்சா?
என்ன, நான் ஒன்றும் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கல.
யாரோ புதுசா நம்ம ஊர்ல சேர்ந்திருக்காவ, அவிய நிக்காவலாம்.
புதுசு இல்ல, நம்ம அனிஸ் இருக்காம்ல, அவிய மாமி தான்.
ஆமா ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன்.
எங்க வீட்டுல இந்த தடவை நிக்காண்டான்னு சொன்னாவ. ஒரு தடவை நம்ம வீட்டுல சொல்லதை கேட்க மாட்டோமா? இந்த தடவை கேட்போம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கு.
போன தடவை எலெக்ஷன்ல நின்று ஆயிரத்தெட்டு அலப்பறை பண்ணி ஜெயிச்சிய. ஜெயிச்சுக்கிட்டு ஆளையும் காணல, அரவத்தையும் காணல, ஒன்னும் பண்ணல, பஞ்சாயத்து தலைவியா இருந்துகிட்டு.
அதான் இந்த தடவை எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு அசிங்கப்படுத்துறிய?
நல்ல முடிவுமா.
என்ன சின்ன பொண்ணு இப்படி கேவலப்படுத்தியாரு?
ம் இவர் தான் இத்தனை வருஷமா ஊர் தலைவரா இருக்காரு, ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா?
பாவம் தானே சின்ன பொண்ணு தன்னை.
சாணி பறக்கி வயலட்டு மண்டை இருக்கால, அவளை இந்த ஊரை விட்டு விளக்காம வச்சிருக்காவல்ல, அப்ப இவரெல்லாம் நல்ல ஊர் தலைவரா? இல்ல, என்னல வெத்தல, நான் ரொம்ப குசியோ.
கொஞ்சம் என்ன எலெக்ஷன் எல்லாம் மனு தாக்கல் பண்ணியாச்சாமா? ஏம்ல அத்தனை பல்லையும் காட்டிட்டு நிக்கா? எங்க மாமி எலெக்ஷன்ல நிக்காவல்ல, அந்த குசி யாருன்னு எனக்கு என்னப்போ. போன தடவை சின்ன பொண்ணு மெண்டலுக்காண்டி ஹெல்ப் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்ல. இந்த தடவை உங்க சேவை எங்களுக்கு தேவை பாஸ். ப்ளீஸ் பாஸ், எங்க மாமிக்கு சி உங்க மாமிக்கு சப்போர்ட் பண்ணுங்க பாஸ். பாப்போம் பாப்போம், அது என்னென்ன கொள்கையெல்லாம் வைக்கான்னு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணலாம். Thanks pass. அண்ணே, நாங்க லெட்டர் எடுத்துக்கிடுங்க.
என்னம்மா மனு தாக்கலுக்கு லெட்டர்லாம் கொண்டு வந்திருக்கிறிய?
என்ன எடுக்காதுங்கண்ணே, எங்கேயாவது எக்ஸ்பைரி ஆனதா இருக்கும். ஏதாவது பேக்கரியில பேரம் பேசி ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பா, எடுக்காதுங்க.
அவ கிடக்க கிறுக்கி, அவளுக்கு கிடைக்காதுல்ல, அந்த பொறாமையில பேசியா. நீங்க எடுத்து சாப்பிடுங்கண்ணே, ஒண்ணுக்கு ரெண்டோ மூணோ எடுத்து வாயில போடுங்கண்ணே. இதெல்லாம் இப்பவே கொடுக்கணும், ஜெயிச்ச பிறகுல கொடுக்கணும். வாழ எடுங்கண்ணே.
அந்த வேண்டாம் தானே அது தொடாம இருக்காவ, போயான்.
பாட்டி என்ன இப்ப மனு தாக்கல் பண்ண பிறகு எடுத்து விடுங்கண்ணே. நான் போய் கொண்டு வச்சுட்டு வரேன். இங்க இருந்தா இந்த உள்ள கண்ணுலயே தின்னுபிடுவாளோ லட்டை.
இவா பண்ண அளப்பறைக்கே அந்த மங்காத்தாவிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம் போலுக்க.
ஆமா சின்ன பொண்ணு, அதுக்கு தான் நாங்களும் சொன்னோம்.
இந்த தடவை மனு தாக்கல் சின்ன பொண்ணு பண்ணலையாம்மா, நீங்க பண்றீங்களா?
அண்ணே ஆமா, நான் மட்டும் தானே இந்த தடவை பண்ணியே, வேற ஒருத்தையும் இந்த நம்ம ஊர்ல இருந்து நிக்கலல்ல. எங்க மாமி நிக்காவ? என்ன நம்ம ஊர்ல ஒரு பேர் தெரியாதவ எல்லாம் ஓட்டுக்கு நிக்கேன்னு சொல்லியாவ, நீங்க பாத்துட்டு இருக்கிறியா?
எம்மா அவிய நம்ம ஊர்ல முந்தனத்தை சேர்ந்தாச்சுல்ல.
முந்தனத்தை சேர்ந்துட்டு இன்னைக்கு ஹோட்டல்ல நிக்கலாமா? இது என்ன ரூல்ஸ்?
நிக்கலாம் அப்படி நாய.
நீ பேசாத. இந்த தடவை நீ இதுக்கு நிக்கலல்ல, நீ இந்த இடத்துல தலையிடப்படாது, சரியாமா? ஒதுங்கிக்க. பதவி எனக்கு தாங்க என்ன?
ஆமா, பதவி பண்டம்ல, கேட்டவனாலும் கையில கொடுத்துருங்க, வந்து வந்தாலும் வாயில போட்டுட்டு போவா.
அத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்க மங்காத்தா மாமியும் ஓட்டுக்கு நிக்காவலாம், ஐயா வரட்டு.
ஏய் உன் ஃப்ரெண்டு நெட்ட குரங்கு தான் இந்த ஓட்டல நிக்கல, ஒதுங்கிக்க பத்துக்க. எங்க மாமி நிக்காவ குவாமி நிக்காவன்னு சொல்லிட்டு யாராவது கட்சியில நின்னுகிட்டு தாவிட்டு நடந்தீங்கன்னா பிச்சு போடுவேன்.
யாரே கட்சிக்கு இல்ல, நியாயமா பேச. அவியலும் மனத்தகல் பண்ண வந்துட்டு இருக்காவ. வந்து மனத்தகல் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நில்லுங்க, ஓட்டு கேளுங்க, யாருக்கு ஓட்டு அதிகமா கிடைக்கும் அவிய ஜெயிப்பாவ. நீங்க எது குறுக்கு வழியில போக நிக்கிய?
இல்லை, இந்த குள்ளநரிக்கு குறுக்கு வழியில போது மட்டும் நம்மள தெரியும், நேர் வழியெல்லாம் தெரியாது.
நல்ல நேரம் முடிய போகுது.
ஆமா, நல்ல நேரம் முடிய போ. ஒரு மாலை போட்டத்துல அனுப்புங்க.
அவளை நிறுத்த சொல்லுங்க.
என்ன பண்ணு, நீங்க தான் இந்த தடவை போட்டிக்கு நிக்கலல்ல, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. இக்க கொஞ்சம் பொறுங்க, அந்த மங்காத்தாவிய இப்ப வரவாவ, அவியெல்லாம் வந்து மனத்தகால் பண்ணட்டு. இப்ப ரெண்டு பேர் தானே நிக்கிறியா?
உள்ளூர்காரி எனக்கு தான் நீங்க மரியாதை தரணும். எவளுக்கு இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறியா?
நீங்க தானம்மா நேத்து மங்காத்தாவியலுக்காண்டி வந்து பேசிட்டு இருந்திய ஊர்ல, இன்னைக்கு என்ன கட்சி மாறிட்டிய?
அது நேத்து, இது இன்னைக்கு. என்ன
உங்ககிட்ட சொன்னா நான் எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு. அங்க அந்த மாடுக்கு லூஸ் மோஷன் வந்து இன்னைக்கு இருபது நான் வாட்டி மோஷன் போயாச்சு. லூஸ் மோஷன் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறியா அந்த மாடை?
லே, எவ்வளவு முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கோம்ல, இங்க வந்து லூஸ் மோஷனை பத்தி பேசிட்டு இருக்காள.
பின்ன அந்த மாடு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? சாணி எல்லாரும் எனக்கு தானே தெரியும்.
வாரம் இவ்வளவு போயும் கருவா பயல.
இவ ஜெயிக்க மாட்டா. இவள இதுல இருக்காங்க சொல்லிட்டேன். இவள இங்க மனு தாக்கல் பண்ண விடவே செய்யாங்க. இவ ஜெயிக்க மாட்டா. எனக்கு கேவலம்.
என்ன பார்வதி உங்க பையனே இப்படி சொல்லியா?
அவன் கிடக்கான் அரை மூளை தான் இவனுக்கு வளர்ந்துருக்கு.
வீட்டுக்குள்ளேயே தாயமோனும் இப்படி அடிபடாவ. இவ வந்து பஞ்சாயத்துல ஆயிட்டாலும் ஊர்ல உள்ள எல்லாத்தையும் போய் அடிக்க போட்டு கிடப்பா.
லெட்டி சின்ன பொண்ணு.
ஒதுங்கி கட்டி இதான் உனக்கு நல்ல சான்ஸ். அதுக்கு பிறகு எங்கேயாவது நாங்கள் பைப்பு சண்டை போட்டுட்டு இருப்போம், நீ வந்து தடுக்க வருவா. ஒன்று அதில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி கொண்டு தூக்கி வீசிடுவோம் மட்டி. குடத்துக்குள்ள ஒன்று அப்படியே சுருட்டி வச்சு கொண்டு போயிடுவோம், பார்த்துக்க.
இதெல்லாம் ரூல்ஸ்ல இருக்கா? ஆ, வேட்பாளரா நிக்கவில்லை இப்படிலாம் நீங்க பேசலாமா?
சின்ன பொண்ணு கொஞ்சம் சும்மா இருங்கம்மா.
அப்ப கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்க, என் மாமி வர வரைக்கும்.
பொறுக்க முடியாது என்னால.
பொறுக்க முடியாதுன்னா அங்க போய் சாணியை பொறக்கு. செலிபிரிட்டி சரி, மங்காத்தா மாமி வந்த அப்புறம் எவ்வளவு காமெடியா இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்க. நல்ல காமெடி இருக்கு, பெரிய ட்விஸ்ட் இருக்கு. செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you. அப்புறம் செலிபிரிட்டிஸ், நிறைய பேர் வந்து மங்காத்தா மாமிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் யார் யாருக்கு யாருக்கு சைடுல நிக்க போறான்னு. நீங்க யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, சரியா? ம் காமெடியா இருக்க போது நீங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட், நானும் எதிர்பார்க்காத செலிபிரிட்டிஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அழகா போயிட்டு இருக்கு. ஓகே செலிபிரிட்டிஸ், நீங்க எதிர்பார்த்தீங்களா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாதிரி தான் நடக்கவும் போகுது. அதுவும் இல்லாம ஓட்டிங் வந்து நம்ம மக்கள் கையில தான் இருக்கு, சரி? அவங்க கையில தான் இருக்கு. நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓட்டிங் போட்டு அதுல இருந்தா நம்ம எடுக்க போறோம். அப்புறமா வந்து என்னென்ன ரூல்ஸ் போடலாம் இந்த ஊர்ல அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு நான் கமெண்ட் பண்ணுங்க, சரியா செலிபிரிட்டிஸ்? பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.